இந்த சஃபர் மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்து செல்வதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி அளித்தான். சஃபர் மாதம் பீடை மாதம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதற்கு அனுமதி கொடுத்திருப்பானா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்த அல்லாஹ்வின் உத்தரவு அது. நாம் மதீனாவிற்கு சென்று விட வேண்டும், எதிரிகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய சூழல் இங்கு இல்லை, உயிர் உட்பட எதற்குமே பாதுகாப்பில்லை என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலாவிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்த இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்திற்கான அனுமதி அல்லாஹ் சஃபரில் தான் தந்தார். இரண்டாவது, ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்ற பிறகு சரியாக ஒரு வருடம் கழித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் முதன் முதலான நடந்த தற்காப்பு யுத்தம் போர் இதே சஃபர் மாதத்தில் தான் நடந்தது. அந்த போருக்கு அபவா என்று பெயர் சொல்லப்படும். பத்ர் போருக்கு முன்பாகவே நடந்த சிறிய போர் இது. இஸ்லாத்தின் முதல் போர் என்பதாக இந்த அபவா போர் தான் குறிப்பிடப்படும். அது நடந்ததும் சஃபர் மாதத்தில் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஈரக்குலையான சையதுனா ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சையதுனா அலியின் கரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களோடு திருமணம் செய்து வைத்தது சஃபர் மாதத்தில் தான். இந்த மாதத்தில் திருமணம் செய்வது தடுக்கப்பட்டதாக வெறுக்கப்பட்டதாக இருக்குமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மகளுக்கு செய்திருப்பார்களா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணமான மாதம் சஃபர் மாதம். அதற்கு பிறகு இஸ்லாத்தின் மிகப்பெரிய வெற்றி என்பதாக கருதப்படக்கூடிய ஹைபர் போரினுடைய வெற்றி கிடைத்ததும் சஃபர் மாதம். சஹாபிகளுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றோடு இதுவெல்லாம் நின்று போய்விடவில்லை. சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகு இரண்டாம் உமர் என்று வரலாற்றிலே வர்ணிக்கப்படக்கூடிய சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றதும் சஃபர் மாதத்தில் தான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அழகான வரலாறு பல பயான்களிலே நாம் பேசியிருக்கிறோம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியை போல மிக நீதமான ஆட்சி கொடுத்தவர்கள். அதனால்தான் வரலாற்றில் அவர்களுக்கு இரண்டாம் உமர் என்ற பெயர் உண்டு. அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாங்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்றது இது சஃபர் மாதத்தில் தான். ஆக வரலாறுகள் நெடுக சஃபர் மாதத்தில் பல நல்ல சம்பவங்கள் சரித்திரங்கள் நடந்திருப்பதை நாம் வரலாற்று ஏடுகளிலே காண முடிகிறது. ஆனாலும் நம்முடைய மக்களுக்கு மத்தியிலே இந்த சஃபர் மாதத்திலே நல்ல காரியங்கள் சுபமான காரியங்கள் செய்வதிலே ஒரு தயக்கம் இருக்கிறது. எதனால் இந்த தயக்கம்?
ஒரு சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட மாதத்தையே இந்த மாதம் நமக்கான நல்ல மாதம் அல்ல என்று ஒதுக்கி ஒதுக்கி வைத்திருக்கிறது என்றால் அதற்கும் கூட காரணம் உண்டு. யாரெல்லாம் இந்த பழக்க வழக்கங்களிலே தங்களுடைய வாழ்க்கையை வழக்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பின்னாலும் காரணங்கள் உண்டு. சஃபர் மாதத்தில் பல மூட பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. அதில் இப்ப நான் சொல்ல போகின்ற சில காரியங்களில் நமது ஊரில் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பொதுவாக சஃபர் மாதம் வந்துவிட்டால் நமது இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலும் கலந்து சஃபர் மாதத்தில் சில காரியங்கள் செய்ய மாட்டாங்க. நிக்கா போன்ற சுபமான காரியங்கள் சஃபர் மாதத்தில் செய்ய மாட்டாங்க. கணவன் மனைவி சேருதல் அந்த மாதத்தில் நல்லதில்லை என்று அதையும் தடை செய்து வைத்திருக்கிறார்கள். சஃபர் மாதத்தில் இறைச்சி அசைவம் உண்ணக்கூடாது என்று விதித்து வைத்திருக்கிறார்கள். சஃபர் மாதத்தில் தான் அதிகமான பீடைகள் இறங்குகின்றன, எனவே கடலுக்கு சென்று முத்து குளித்தால் சரியாகிவிடும் என்ற ஒரு ஐதீகம் உண்டு. இந்த சஃபர் மாதத்தில் கணவன் மனைவியுடைய உறவுக்கு மத்தியிலே வலு வேண்டுமானால், இணக்கம் வேண்டுமானால், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கு மத்தியிலே சுமூகமான அன்பான தொடர்பு இருக்க வேண்டுமானால் பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய புல்வெளியிலே சென்று நடந்தால் சரியாகிவிடும் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பழக்க வழக்கங்களில் ஒன்றிரண்டு நம்முடைய ஊரில் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், அல்லது அறவே இல்லாமலும் போகலாம். பொதுவாக சஃபர் மாதத்தில் அனுசரிக்கப்படுகின்ற மூட பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம். கொஞ்ச காலத்திற்கு முன்னால் இந்த பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதிலே ரொம்ப முக்கியமாக இருந்தார்கள் மக்கள். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையால் இந்த காலத்தில், சமீப காலத்திலே அந்த பழக்க வழக்கங்கள் குறைந்திருக்கின்றன என்பதை நாம் கண்கூடாக கண்டு உணர முடிகிறது. இருந்தாலும் இதை நாம் பயானில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதை நாம் பேசுவதன் அவசியம் என்ன? இல்லாத காரியங்களை, மறைந்துவிட்ட காரியங்களை, மக்களிடத்திலே குறைந்து விட்ட காரியங்களை மீண்டும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டுமா? மக்களுக்கு ஞாபகப்படுத்துவதோ அந்த பழக்க வழக்கங்களை சமுதாயத்தில் மீண்டும் கொண்டு வருவதோ நம்முடைய எண்ணம் அல்ல. அது நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டிய காரியங்கள் தான். அந்த பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏற்பட்ட விபரீதங்களை தான் இன்றைக்கு நாம் அதிகமாக பேசவிருக்கிறோம். மூட பழக்க வழக்கங்கள் ஒரு சமுதாயத்தில் ஏறினால் என்ன நடக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு பித்அத், இஸ்லாத்தில் கூறப்படாத ஒரு புதுமையான நவீனமான காரியம் மார்க்கம் என்று மக்களால் நம்பப்பட்டு சமுதாயத்தில் செய்யப்படுமானால் ஒரு சுன்னத் சமுதாயத்திலே இருந்து வெளியேறிவிடும் என்றார். மார்க்கத்திலே இல்லாத ஒரு காரியத்தை கொண்டு வந்து இது செய்ய வேண்டும், கட்டாயம் செய்தாக வேண்டும் என்று ஒருவர் கூறினார், மார்க்கத்தில் ஏற்கனவே செய்தாக வேண்டும் அல்லது செய்வது நல்லது என்பதாக கூறப்பட்ட சுன்னத்தான காரியம் வெளியே போயிடும். சுருங்க சொன்னால் ஒரு பித்அத் பிறக்குமானால் ஒரு சுன்னத் இறந்து போகும்.
இந்த மூட பழக்க வழக்கங்கள் ஏன் உருவானது, இதனுடைய பின்னணி என்ன? இரண்டு காரணங்கள் சொல்வார்கள். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியில் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் மரண படுக்கையில் அவர்கள் இருந்த சமயம் அவர்களுக்கு நோயினுடைய ஆரம்பம் சஃபர் மாதத்துல தான் ஆரம்பிச்சது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாகவே காய்ச்சல் தொல்லை இருந்து வந்தாலும் கூட அவர்கள் படுத்தாக வேண்டும், படுக்கையில் இருந்தாக வேண்டும், அவர்களுக்கு ஓய்வு வேண்டும் என்று நோய் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வீரியத்தை காட்ட ஆரம்பித்தது சஃபர் மாதத்தில் தான். அதற்காக இப்படிப்பட்ட துக்கமெல்லாம் அனுஷ்டிக்கப்படுகிறது என்று ஒரு கருத்து உண்டு. இரண்டாவது, ஆது சமூகத்தார் அழிக்கப்பட்ட மாதம் இந்த சஃபர் மாதம். திருக்குர்ஆனில் அவர்களை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். ஃபி ஐயாமின் நஹிசாத்தின், ஐயாமுன் நஹிசாத் என்ற பெயரை சொல்கிறார். தமிழ் வழக்கத்தில் கூட அதே பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய வழக்கம் உண்டு. நகசு நாட்கள் என்று சொல்வார்கள். அந்த காலத்து மக்கள் சொல்வார்கள், நகசு நாட்கள் இருக்குது, இந்த நாட்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும் என்பதாக சொல்வார்கள். இந்த நகசுடைய நாட்கள் என்பது ஆது கூட்டத்தால் அழிக்கப்பட்ட மாதம். இந்த சஃபர் மாதத்தில் தான் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதனாலும் துக்கம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனாலும் இந்த மாதம் பீடைக்குரிய அல்லாஹ்விடத்திலே இருந்து ரஹமத் இல்லாத லஅனத் இறங்கக்கூடிய மாதம் என்பதாக மக்கள் நினைத்துக் கொண்டு இது போன்ற சில பழக்க வழக்கங்களை தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்தார்கள். நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சஃபர் மாதத்தில் இந்த இரண்டு காரணங்கள் மட்டுமல்ல, இதல்லாமல் பல சோகமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. சோகமான சம்பவங்களை பொறுத்தவரை குறிப்பிட்டு முஹர்ரம் அல்லது குறிப்பிட்டு சஃபர் மாதம் மட்டும்தான் இறங்கியது, மற்ற மாதங்களில் இறங்கவில்லை என்பதாக நாம் கருத முடியாது. இஸ்லாமிய வரலாற்றில் எத்தனையோ சோகமான சம்பவங்கள், துரோக வரலாறுகள் நடந்திருக்கின்றன. எல்லாமே இந்த முஹர்ரம் சஃபருக்குள்ள இல்லை, எல்லா மாதத்திலையுமே இருக்குது. சோக சம்பவங்கள் என்பது எல்லா மாதங்களிலும் நிறைந்திருக்கின்றன. சந்தோஷமான வரலாறுகள் அதுவும் எல்லா மாதங்களிலும் நிறைந்திருக்கின்றன. இப்போ மக்களிடத்தில் வந்த இந்த மூட பழக்க வழக்கங்களால் ஏற்பட்ட விளைவு விபரீதம் என்ன நாம் அறிந்திருக்கிறோம். புயல் வந்ததற்கு பிறகு நமக்கு அமைதி கிடைக்கும். ஒரு நிலப்பரப்பை புயல் தாக்குமானால் புயல் சென்றதற்கு பிறகு அமைதி இருக்கும், மகிழ்ச்சி கொள்வோம். புயலுடைய தாக்குதல் நின்று விட்டது என்று மகிழ்ச்சி கொள்வோம். ஆனால் அந்த புயல் வந்து போனதால் ஏற்பட்ட சேதம் என்பது சமுதாயத்தில் பாக்கி இருக்கும். அப்படித்தானே? புயல் என்பது மாசக்கணக்கான வராது, ஒரே நாள் தான் வரும். முந்தானேற்று ஆந்திராவில் ஏற்பட்ட புயலிலே 8 நபர்கள் பலியாகி இருக்கிறார்கள். 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் முகாம்களில் தங்க வைத்திருக்கிறார்கள்.
புயலுடைய வேலை என்ன? நாள் கணக்கில் வார கணக்கில் வருமா என்றால் இல்லை. அதனுடைய வேலை 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிந்துவிடும். ஆனால் அதனால் ஏற்பட்ட சேதம் என்பது, அதனால் ஏற்பட்ட நஷ்டம் என்பது, நம்ம அந்த நஷ்டத்தை சீர் செய்ய சரிகட்ட வருட கணக்கில் நமக்கு காலம் தேவை. அதே போலதான் இந்த சமுதாயத்தில் மூட பழக்க வழக்கம் வந்து பிறகு அது ஒரு காலத்தில் மறைந்து விட்டாலும் மறைந்து விட்டது என்று நாம் மகிழ்ச்சி கொள்ள முடியாது. மறைந்ததற்காக மகிழ்ச்சி கொள்ளலாமே தவிர அந்த மூட பழக்க வழக்கங்கள் சமுதாயத்தில் வந்துவிட்டு சென்றதால் ஏற்பட்ட சேதம் என்பது 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும். மக்களுடைய அறியாமை என்பது அதிகமாகி போகும். அதுதான் அந்த சேதம். ஒரு புயல் ஏற்பட்டால் பொருளாதாரம் எப்படி நாசமடைந்து போகிறதோ அதே போல மார்க்கத்தில் மூட பழக்க வழக்கங்கள் வந்து விடுமானால் நம்முடைய ஈமான் என்பது நாசமாகிவிடும். ஈமான் என்பதே இருக்காது, மார்க்க ஞானம் என்பதே இருக்காது. எந்த காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்ற மார்க்க ஞானம் சிறிதளவும் இல்லாதவர்களாக ஆகிவிடும். ஏன்? உண்மையான மார்க்கம் உள்ளத்திலே ஏற வேண்டும். ஏற்கனவே அங்கே பொய்யான மார்க்கங்கள் காரியங்கள் இருக்கின்றன. அதனால் ஏற வேண்டிய உண்மையான மார்க்கம் ஏறாது, கீழே இறங்கிறோம். மூட பழக்க வழக்கங்களால் இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு மார்க்கத்தை இன்றைக்கு இழந்து நிற்கிறது என்றால் நிதர்சனமாக தினசரி நாளிதழ்களிலே நாம் படிக்கிறோம். ஒரு காலத்திலே எல்லாம் வயதானவர்களுக்கு அவருடைய வேலை பளு காரணமாக, பல விதமான பிரச்சனைகளின் காரணமாக அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், மனதில் அவருடைய பிரச்சனை, தொடர் பிரச்சனைகளால் அவருடைய மனதிலே இருக்கக்கூடிய தாங்க முடியாத சுமைகளை இறக்கி வைப்பதற்கு கவுன்சிலிங் பண்ணுவாங்க முன்னையெல்லாம். இப்பவும் செய்யறாங்க. கவுன்சிலிங் என்பது ஒரு காலத்தில் வயதானவர்களுக்கு மட்டும் இருந்தது. பல வேலைகள் இருக்கும், குடும்ப சுமை இருக்கும், தொழில் செய்ய செல்கின்ற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் மனிதன் உள்ளத்துக்குள்ள போட்டுட்டு குடும்பத்துல வந்து காட்டுவான். ஒண்ணுமே இருக்காது, வீட்டுல இருக்கவங்க மேல தப்பே இருக்காது, ஏங்க ஏன்ட்ட எரிஞ்சு விழுகிறீங்க, போற இடத்துல எல்லாம் பிரச்சனையா இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ் எங்க கொண்டு வந்து கொட்டுவோம்னா வீட்டுல கொட்டுவோம். ஒரு காலத்துல கவுன்சிலிங் என்பது பெரியவர்களுக்கு மட்டும் இருந்தது. அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்லப்பட்டு அவருடைய மன பாரத்தை குறைக்கக்கூடிய, அவர்களுடைய உள்ளம் ரிலீஃப் ஆவதற்கு தேவையான பேச்சுக்கள் அவர்களிடத்துல பேசப்பட்டன, கவுன்சிலிங் செய்யப்பட்டன. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு குழந்தையின்மை அதிகரித்தது. நிறைய வாலிபர்கள், நிறைய தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டும் என்பதாக ஆஸ்பத்திரிகளுக்கும் பல நபர்கள் சாமியார்களிடத்திலேயும் வேறு எந்த முறைகளெல்லாம் கையாண்டால் குழந்தை பிறக்கும் என்பதாக ஐதீகங்கள் இருக்கின்றனவோ, பழக்க வழக்கங்கள் இருக்கின்றனவோ, எல்லா வகையான முயற்சிகளையும் செய்து வரக்கூடிய தம்பதிகள் அதிகரித்தார்கள்.
குழந்தை வரம் குறைந்து போக அதனுடைய தீர்வு தேடி தம்பதிகள் அலைய கடைசியில் வாலிப வயதுள்ள அவர்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்பட்டது. நிறைய இடங்களை நம்ம பார்க்கலாம், கவுன்சிலிங் கிளாஸ் இன்னைக்கு தம்பதிகளுக்கு கொடுக்கிறாங்க. நீங்க எப்படி நடந்துக்கிட்டா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி கவுன்சிலிங் கிளாஸ் நடக்குது. ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அந்த கிளாஸுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் காலம் செல்ல செல்ல திருமணம் ஆவதற்கு முன்பாகவே இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய காலம் வந்தது. இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. திருமணம் யாருக்காவது முடிவாயிருச்சுன்னு சொன்னா அவங்களுக்குன்னு கவுன்சிலிங். திருமணத்திற்கு பிறகு நீங்க எப்படி இருக்கணும், உங்களுடைய மாமியார், உங்களுடைய நாத்தனார், உங்களுடைய புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அங்கே உள்ள சூழ்நிலை, நீங்கள் எப்படி சென்றால் அனுசரிக்க முடியும், நீங்கள் என்னென்னவெல்லாம் பேச வேண்டும் பேசக்கூடாது, எல்லாவற்றையும் கற்றுத்தரக்கூடிய கவுன்சிலிங் திருமணம் ஆவதற்கு முன்புள்ள இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப நிலைமை என்னன்னு சொன்னா, பச்சிளம் குழந்தைகள்ல இருந்தே கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம இருக்கிறோம். சஃபர் பீடை மாதமா என்று நாம் பேசுவதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லாதது போல் தெரியும். கடைசியில் நான் காரணத்தை சொல்வேன். சமீப காலமாக நடக்கக்கூடிய நடைமுறைகளை நாம் உற்று கவனித்தால், சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகள், 5-6 வயதுள்ள பெண் குழந்தைகள் கூட சீரழிக்கப்படக்கூடிய காட்சிகளை நாம் பரவலாக நம்முடைய நாட்டிலே பார்க்க முடிகிறது. அதற்காக பல மருத்துவர்களும் பல அரசியல்வாதிகளும் பல சமூக ஆர்வலர்களும் உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளைகளை இருந்தே நீங்க சொல்லி வளர்த்துங்க, குட் டச் என்ன என்ன, பேட் டச்னா என்ன, யாராவது வந்து உங்களுடைய பிள்ளையை தொட்டு பேசுறாங்கன்னா அவங்க தொட்டு பேசும்போது உங்களுடைய பிள்ளைக்கு தெரியணும், இது குட் டச், இது பரவாயில்லை தப்பு இல்லை, இது பேட் டச், இது வந்து செய்யக்கூடாது தப்பு. யாராவது பேட் டச் பண்ணா உடனே வந்து அம்மாட்ட சொல்லிடுமா, உடனே வந்து உங்களுடைய டீச்சர்கிட்ட சொல்லிடு, உடனே வந்து யார்கிட்ட சொன்னா உனக்கு பிரச்சனை தீருமா அவங்ககிட்ட சொல்லிடு. சின்ன பிள்ளைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சிருப்போம். ஒரு மோசமான ஒரு சந்ததியை எதிர்காலத்திலே நாம் பார்க்க போகிறோம். இதுவரை இல்லாத அளவிற்கு நம்முடைய குழந்தைகள் எந்த அளவிற்கு சீர்கெட்டு போயிருக்கிறார்கள் என்று சொன்னால், 13 வயதுள்ள பிள்ளை, நம்முடைய இஸ்லாமிய பிள்ளை, 13 வயதுள்ள அந்த பிள்ளை முஸ்லிம் அல்லாத ஒரு இளைஞனை விரும்புவதாகவும் அவனிடத்திலே நான் செல்ல விரும்புவதாகவும் நீங்கள் திருமணம் செய்து வைக்காவிட்டால் ஓடிவிடுவேன் என்பதாகவும் மிரட்டுகிறார். நம்முடைய ஊரில் நடந்த சம்பவம். சும்மா பேசணுங்கிறதுக்காக சொல்லல. நம்முடைய ஊரில அந்த பஞ்சாயத்து நடக்கும்போது நாமும் போக வேண்டிய சூழ்நிலை வந்து 14 வயதுதான் அந்த பிள்ளைக்கு, பள்ளியிலே 9வது படித்துக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்கு செல்வதற்கு முன்பாக காலையில் வெகு சீக்கிரமாக கிளம்புகிறார். காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னால போய் 1 மணி நேரம் அந்த அந்த வாலிபனோடு பேசுகிறார். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போறார். ஸ்கூல் முடித்துட்டு வரும்போது வீட்டுக்கு லேட்டா வர்றாங்க. 1 மணி நேரம் சொன்னால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். நடு ரோட்ல நின்று பேசுறாங்க, யாருக்குமே பயப்படல.
எவ்வளவு பெரிய தவறு செய்கிறோம், இதை பார்த்தால் என்ன நடக்கும் என்ற விபரீதங்கள் எல்லாம் விளங்காத அளவிற்கு அந்த குழந்தை தவறு செய்கிறார். அந்த பிள்ளை தவறு செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய சமூகம் மோசமாகிக் கொண்டே போகிறது என்றால் மார்க்க அறிவு என்பது இல்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது இல்லை, மார்க்க பிரகாரம் தான் முஸ்லிமானவன் வாழ வேண்டும் என்ற அடிப்படை கொள்கைகளை இழந்த சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. 15 வயது பிள்ளைகள் எல்லாம், சிறுவர்கள் எல்லாம் தூக்கு போட்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, தற்கொலையை நோக்கி செல்கிறார்கள். சிறிது காலத்திற்கு முன்னால் ஒரு விளையாட்டு வந்து அந்த விளையாட்டின் முடிவிலே பல நபர்கள் இறந்த வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். இதுவெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், நம்முடைய பிள்ளைகள், எதிர்கால சந்ததிகள் யார் நினைத்தாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய அளவிற்கு பலவீனமான சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், மன வலிமையற்றவர்களாக இருக்கிறார்கள். இதற்கும் சஃபர் பீடை மாதம் என்று சொல்வதற்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சமுதாயத்தில் மூட பழக்க வழக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டே போகுமானால் அந்த சமுதாயத்தில் உண்மையான மார்க்கம் என்பது குறைந்து கொண்டே போகும். உண்மையான மார்க்கம் குறைந்து போவதனுடைய விளைவுதான் இது. 2 நாட்களுக்கு முன்னால் இன்னமும் கூட சமூக வலைதளங்களில் ரொம்ப பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பதிவு நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்புண்டு. கோவை என்று நினைக்கிறேன். முஸ்லிமானவர் தான், தொழுகையாளி தான். அவருடைய உருவமே பார்க்க அழகா இருக்கு, அழகான முறையில தாடி வச்சிருக்கிறார். நல்ல தொழுகையாளி என்று பார்த்தால் சொல்வோம், அந்த அளவிற்கு பார்ப்பதற்கு அழகான தோற்றத்தில் உள்ள அவர் சொத்துக்காக வேண்டி தன்னுடைய பெருத்தாவை கொன்னுட்டார். சொத்து பிரச்சனையில நடு ரோட்ல சிசிடிவி கேமரா ஒரு கடையில இருந்து பதிவு பண்ணி அது மூலமா தான் போலீஸ் இன்றைக்கு பிடிச்சிருக்கிறார். சொத்துக்காக முஸ்லிம்கள் அடித்துக் கொள்கிறார்களே, எந்த அளவிற்கு நாம் ஈமானிய அக்கறை இல்லாமல் போய்விட்டோம், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் போய்விட்டோம். இந்த சஃபர் மாதத்திலே நாம் கொண்டிருந்த மூட பழக்க வழக்கங்களும் இதற்கெல்லாம் ஒரு காரணம். இந்த சமுதாயத்திலே வந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் சமுதாயத்திலே இருக்க வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்களை எல்லாம் செல்லரித்துக் கொண்டே இருக்கின்றன. சஃபர் மாதத்திலே என்னென்ன நாம் தவறு செய்கிறோம் என்பதை சொன்னோம், என்னென்ன வரலாறுகளிலே நடந்தன என்பதையும் சொன்னோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சில நல்ல காரியங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வஃபாத்தாகுவதற்கு முந்தைய இந்த சஃபர் மாதத்தில் உஹதுக்கு சென்றார். எதற்காக சென்றார்கள் என்றால் வெறும் ஜியாரத்திற்காக சென்றார்கள். உஹதுக்கு சென்று உஹது போரில் யாரெல்லாம் ஷஹீதாகி அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சலாம் சொல்லி அவர்களுக்கு துஆ செய்து அவர்களிடத்தில் பேசிவிட்டு வந்தார்கள். உஹதிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சஹாபிகளிடத்தில் பேசிவிட்டு வந்தார்கள். வெகு சீக்கிரத்தில் நான் உங்களை சந்திக்கப் போகிறேன் என்றார். அதற்கு பிறகு அதே சஃபர் மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நடு ஜாமத்தில் எழுந்து ஜன்னத்துல் பகீருக்கு வந்தார்கள். ஜன்னத்துல் பகீ என்பதுதான் பொது கபரிஸ்தான். சஹாபிகள் 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய கபரிஸ்தான். ஜன்னத்துல் பக்கீருக்கு வந்தார்கள். அந்த சஹாபிகளுக்கு சலாம் சொல்லி துஆ செய்தார்கள். அந்த சஹாபிகளிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையை விட பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய எங்களுடைய நிலைமை மோசமானதாக இருக்கிறது, நீங்கள் சுபிட்சமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். ஜியாரத் செய்திருக்கிறார்கள். அதற்கும் மேல் சஃபர் மாதத்தின் கடைசி ஜுமாவில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த படுக்கையில் ஆகுவதற்கு முன்பாக மக்களுக்கு பேசிய கடைசி ஜுமாவிலே சொன்ன ஒரு ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒரு ஹதீஸ். அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எல்லாம் என்னுடைய காலத்திற்கு பிறகு மீண்டும் முஷ்ரிக்காகி விடுவீர்களோ என்று எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. இன்னி லா அக்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு பாத மௌத்தி அவ் கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய காலத்திற்கு பிறகு மீண்டும் நீங்கள் சிறுக்கு வைக்கக்கூடிய கொள்கைக்கு செல்வீர்களோ என்று நான் பயப்படவே இல்லை. வலாக்கின்னி அக்ஷா அலைக்கும், ஆனாலும் வேறு விஷயத்தில் நான் பயப்படுகிறேன். எதிர பயந்தாங்கன்னா, அன் தபுசுத்து துன்யா லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு இந்த துன்யாவை விசாலமாக கொடுத்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் தொழில் போட்டியில், வசதியில், செல்வாக்கில், பதவியில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு இறந்து போய்விடுவீர்களே, அதை நினைத்துதான் நான் பயப்படுகிறேன் என்றார். அப்போ இந்த உம்மத் செய்ய வேண்டிய மிகப்பெரிய காரியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை ஹதீஸிலே சொல்கிறார்கள். இந்த இஸ்லாமிய உம்மத் என்பது, இந்த இஸ்லாத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் என்பவர்கள் எக்காலமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிற வரை, குர்ஆனை பற்றி பிடித்து வாழ்கிற வரை மீண்டும் சிர்க்கிற்கு செல்வார்கள் என்ற அச்சமே இந்த உம்மத்திலே இருக்காது. ஆனால் இந்த சொத்திற்காக, காசு பணத்திற்காக, உலகத்தில் நான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய உம்மத் என்பது கியாமத்து வரை சிதைந்து கொண்டேதான் இருக்கும் என்றார்களே, அந்த விஷயத்தில் தான் நாம் மிக உறுதியாக கவனமாக இருக்க கடமைப்படுகிறோம். எவ்வளவு நாம் ஆர்வம் காட்டுகிறோம் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் மேம்பட வேண்டும் என்ற வகையில நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய், அதெல்லாம் காலம் மலையேறி போய் இப்ப லட்சக்கணக்கான ரூபாய். அன்னைக்கு என்னுடைய நண்பர் ஒருவர், வயதில மூத்தவர், இரண்டாவது படிக்கக்கூடிய குழந்தையை ஸ்கூல்ல சேர்த்திருக்கின்றாரு. எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்டேன், 1.5 லட்சம் ரூபாய். 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து ரெண்டாவது படிக்க சேர்த்திருக்கிறேன். நான் ஆச்சரியமாகி போனது. நாங்களெல்லாம் வாழ்க்கையில மொத்தமா படிச்சு முடிக்கிறதுக்கே 1.5 லட்சம் ரூபாய் ஆகல. ஒன்னாவதுல இருந்து 10வது படிச்சு முடிச்சு, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் ஹாஃபிஸ் ஓதி, அதுக்கப்புறம் நாங்க ஆலிம் ஓதி, காரி ஓதி, மொத்தம் நாங்க படிச்சு முடிக்கிறதுக்கு 20 வருஷம் ஆச்சு. படிச்சது மட்டும் 1.5 லட்சம் ரூபாய் இல்ல, 50,000 ரூபாய் கூட ஆயிருக்காது. எதற்கு சொல்கிறேன் என்றால், மார்க்க கல்வியை பெறுவதற்கு இன்றைக்கு எல்லா வாய்ப்பு வகைகளும் இலவசமாக காத்திருக்கிறது. ஆனால் அது பக்கம் நம்ம செல்ல மாட்டேங்கிறோம்.